இன்றைய தியானம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். யோபு 13:15. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, யோபு சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் என்னை கொன்று போட்டாலும். கர்த்தர் கொல்லுகிறவர் அல்ல, ஆனால் அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல அவர் உறுதியாக விசுவாசத்தை வெளிப்படுத்துறார். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். இன்றைக்கும் இந்த வார்த்தையை சொல்லுகிற நானும், இந்த வார்த்தையை என்னோடு சேர்ந்து தியானிக்கிற நீங்களும் இதே வார்த்தையை சொல்லலாமா? அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய உச்ச தலைது உள்ளங்கால் வரை இருக்கிற உறுப்புகளை பலவீனத்தின் மேல் பலவீனம் நம்மை ஆட்கொண்டிருக்கிறதா? ஆனாலும் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை யோபு சொன்னது போல நம்ம சொல்லும் பொழுது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் அப்படின்ட்டு நம்ம விசுவாச அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார், பலப்படுத்துவார். யோபு அதோட நிறுத்திடல அந்த வசனத்துல, ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். அவருடைய வாழ்க்கையில அவர் பட்ட வேதனையை யோபு 19ஆம் அதிகாரத்திலும் 23ஆம் அதிகாரத்திலும் ரொம்ப தெளிவா எழுதுறார். 19ஆம் அதிகாரத்துக்கு நேராக வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 25லிருந்து 28 வரைக்கும் உள்ள வசனத்தை யோபு புத்தகத்துல வாசிக்கலாமா? 25 முதல் 28 வரை உள்ள வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி 1லிருந்து 24 வரைக்கும் உள்ள வசனத்தை நீங்க படிக்கணும். அப்படி அறிக்கை செஞ்சிட்டு வந்த யோபு 25லிருந்து என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இந்த என் தோல் முதல் ஆனவை அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அல்லேலூயா. அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களை அவரை காணும் என்று சொல்கிறார். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. யாரால இந்த மாதிரி சொல்ல முடியும் பிரியமானவர்களே? பிள்ளைங்க போச்சு, சொத்து போச்சு, எல்லா ஆசீர்வாதமும் போச்சு, மனைவி மாத்திரம்தான் இருக்காங்க, எல்லாமே போச்சு, மிருக ஜீவன்கள்லாம் போச்சு, ஆஸ்தி போச்சு, எல்லாம் போச்சு.
சரீர சுகமும் போச்சு. ஆனால் அதில் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நான் அறிவேன். அவர் கடைசி நாளில் பூமியின் மேலே நிற்பார் என்பதை நான் அறிவேன். என் சொந்த கண்ணால் அதை நான் பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல. இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. இழந்து போன பிள்ளைங்களை கேட்கல, சொத்தை கேட்கல, பணத்தை கேட்கல. பிரியமானவளே, எனக்குள்ள ஒரே ஒரு வாஞ்சை தான், நான் அவரை பார்க்கணும், நான் அவரை பார்க்கணும். 28ஆம் வசனத்தில் இப்படி எழுதுகிறார், காரியத்தின் மூலம் எனக்குள் கண்டுபிடிக்கப்படுகையில் நாம் ஏன் அவனை துன்பப்படுத்துகிறோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டியதாமே. அப்படி முடிக்கிறார். அவரை எவ்வளோ கேலி கிண்டல் பரியாசம் பண்றாங்க. அவர் எதை பற்றியும் கவலைப்படலை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் கடைசி நாள் பூமியின் மேலே வந்து நிற்பார். அந்நிய கண்கள் இல்லை, என் சொந்த கண்களால் நான் பார்ப்பேன். அந்த ஒரு வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. அதோடு நிறுத்தி இல்லை. யோபு 23ஆம் அதிகாரத்தை நீங்கள் முழுக்க வாசிங்க. இப்போ 10ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். இப்போ எனக்கு சோதனை, டெஸ்டிங் தான் நடந்துட்டுருக்கு. ஆனால் அவர் சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன், பொன்னாக விளங்குவேன். நீங்கள் யோபு மாத்திரமல்ல, தாவீதினுடைய வாழ்க்கையிலும் பார்ப்பீர்கள் என்றால் 23ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலேயே தாவீது எழுதுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாவீதை போலவே கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவங்க, கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கிறவங்க எல்லாருடைய லைஃப்லையும் இந்த மரண இருள் ஒரு பள்ளத்தாக்கு சந்திச்சு தான் தீரும் பிரியமானவர்களே. ஆனாலும் அதுல நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று தாவீது சொல்ல முடியுமானால், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட மகளே மகனே, நீயும் நானும் சொல்ல கர்த்தர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை நமக்கு உயிர்ப்பிக்கும்படியான ஒரு வார்த்தையை கொடுத்து நம்மளை பலப்படுத்தும்படிக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே சாலமோன் ஞானி எழுதும் பொழுது, துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரிக்கொள்ளப்படுவான், நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கை உள்ளவன். நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர் என்னை கொன்று போட்டால் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். ஆனாலும் என்னுடைய வழிகளை அவருக்கு முன்பாக நான் ரூபகாரம் பண்ணுவேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 8ஆம் அதிகாரம் 38, 39 ஆகிய வசனத்துல என்ன சொல்றாரு? மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்கள் ஆனாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயத்திருக்கிற எதுவும் என்னை பிரிக்க முடியாது. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளை, யோபு மாதிரி கொன்று போட்டால் நம்பிக்கையா இருப்பேன்னு சொல்லுவோம்.
தாவீது போல மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க நேர்ந்தால் பயப்பட மாட்டேன், என்னோடு நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லுவோம். பவுலை போல சொல்லுவோம், எதுவும் என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோபு 13:15 இந்த வார்த்தை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை இன்றைக்கு உயிர்ப்பிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ளும் இந்த ஆழமான ஒரு விசுவாசத்தை, நம்பிக்கையை கர்த்தாவே நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் அப்படி நாங்கள் சொல்ல உதவி செய்யும். எந்த பாதையில கடந்து போனாலும் எங்கள் மீட்பர் நீர் உயிரோடு இருக்கிறீர். உம்முடைய வருகையில நாங்களும் உங்களை எதிர்கொண்டு வருவோம், உங்களை பார்ப்போம். எங்களை பொன்னாக நீங்க விளங்க செய்யும்படிக்கு சோதிக்கிறீங்க. இந்த சோதனையில கர்த்தர் எங்களோடு இருக்கிறீங்க. எங்களுக்கு பயம் இல்லை. உங்க கோலும் உமது தடி எங்களை தேற்றும். அப்பா, எதுவும் எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்க மாட்டாது என்று பவுல் சொன்னது போல சொல்லுகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அப்படியே பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.